ஜம்ப் பண்ணுப்பா. ஆ, நெக்ஸ்ட்டு வா. ஆ
எடு, கொடை எடு. ஆ, வை.
ஆ வெரி குட். ஆ சரி, பரவாயில்ல, நீ போ. ஆ, வெரி குட். எல்லாம் ஃபாஸ்ட்டாக கிளாப் பண்ணு. போய் உட்காந்துக்கோ. நெக்ஸ்ட் யார் வரீங்க? கயரா வா, யுவந்திகா வா. ஆ, கயரா ஜம்ப் பண்ணு சட்டுன்னு. ம், ஃபாஸ்டா.
நீ போய் அங்க நில்லு.
யுவந்திகா அங்கே நின்று அடுத்த ஜம்ப் பண்ணு. யுவந்திகா ஜம்ப் பண்ணு. ஆ, தலையை சொரியக்கூடாது. இப்போ பார்த்தாலும் தலையில கை. ஆ, எடு. என்னது நீ அதை எங்க கொடை எடுக்கவே இல்லை.
கொடை எடுத்துக்கோ. கொடையெடு, கொடையெடு.
ஆ, ஜம்ப் பண்ணு.
ஆ,
ஆ, நெக்ஸ்ட் வா, நடந்து வா, ஜம்ப் பண்ணு. எங்க அதில் ஜம்ப் பண்ணாமல் எங்கே குதிக்கிற?
கொடையெடு.
கொடை எடுத்துக்கோ.
ஆ, வாட்டர் can
ஆ, எடு. வாட்டர் can கிட்ட வை.
வாட்டர் can கிட்ட வை கொடைய.
ஃபாஸ்ட்டாக பண்ணணும், எல்லாருக்கும் சான்ஸ் வேணும்ல.
வா, சீக்கிரம் வா, இதை எடு. ஆ ஆ இதை எடு. அதை வச்சுட்டு இதை எடு. ஆ, அங்க வச்சுட்டு அதை எடுத்து வை. ம், அதை எடுத்து வை.
ஆ, எல்லாம் ஃபாஸ்ட்டாக யுவந்திகாவுக்கு கிளாப் பண்ணு. யுவந்திகா ஒழுங்காக செய்கிறாளா என்னம்மா? வரேன்னு வில்லிங்காக வருவா அவளே. அடுத்தது யார் வரீங்க? சாய் வா. சாய் தானே வந்த, போய் சாய் போ. விஷ்ணு போ. கிருத்விகா வா. எல்லாம் போய் வரிசையா நில்லு. மூணு பேரும் நில்லு. ஃபாஸ்டா ஜம்ப் பண்ணுங்க. என்ன நிக்கிறீங்க? ஆ, எங்க வைக்கணும்? எடு எடு எடு, எடுத்துட்டு பா. ஆ,
இங்கே வை.
நல்லா ஃபாஸ்டா கிளாப் பண்ணு கிருத்திவேகாக்கு. அடுத்தது நெக்ஸ்ட் சாய். எங்க வேடிக்கை பார்த்துட்டு இருக்க? ம், ஏ ஜிரா, எல்லாம் ஃபாஸ்டா கிளாப் பண்ணு. ஏ வெற்றி, நீ என்ன நடுவுல வர, அடுத்துக்கு வெளியில விடுறீ. அப்போ எல்லாம் ஃபாஸ்டா சாய் கிளாப் பண்ணு. விஷ்ணுவா? ம்.
நீட்டாங்க. ஏய், காலை நீ காலை மடக்கி.
சீக்கிரம் ஃபாஸ்ட்டாக வையே.
ஏய், காலை மடக்கு, காலை மடக்கு.
அடுத்தது யாழ்மா, போய் யாழ் போ. என்னடா எடுறா, எடு எடு. ஆ இங்க வா, அப்படியே நிற்கிறேன்.
வெயிடா, அது வெயிடா.
வாட்டர் can வையே. ஆ நெக்ஸ்ட் ஜம்ப் பண்ணு. ஆ வெரி குட். அடுத்த குடம் எடுத்துக்கோ. ம் ஃபாஸ்ட்டாக நட. என்ன அப்படியே சோம்பேறி ஆட்டம் வர?
அங்க வை, கொடைய அங்க வை, கொடைய அங்க வை. வாட்டர் பாட்டில் எடு, கொடைய எடு.
மொதல் கொடையை கீழே வை, வாட்டர் can எடுத்துக்கோ. ஆ இங்கே வா, இங்கே வா, இங்கே வந்து வாட்டர் கேனை வை.
இங்க வைடா, இங்க வை.
வாட்டர் கேனை இங்கே வை.
ஆ, வச்சு.
ஆ எடுத்துக்கோ, அந்த ப அந்த பேபி எடுத்துக்கோ.
ஆ, இங்க எடு.
ஆ அதை அங்கே வை.
அங்க வச்சுட்டு அதை எடு.
பாட்டில் எடு, பாட்டில் எடு. ஆ போ.
ஏய், எடு. அங்கேயே பின்னாடி போறாங்க, அங்க வை. அங்க வச்சுட்டு அதை எடு. தூங்குறானா அவன்? தலையெல்லாம் நனைஞ்சு.
ஆ நெக்ஸ்ட் சிவானி மாற்றி வை, எந்திரிச்சு மாற்றி வை.
சரி, உட்காரு.
ஜம்ப் பண்ணியா? ஆ நெக்ஸ்ட் ஜம்ப் பண்ணு. என்ன என்னென்னமா பண்ற? நிமிர்ந்து நில்லு.